Hi friends, happy day, happy morning எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு தலை பூண்டு வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்ம ரெசிபி செய்ய போகிறோம். இந்த பூண்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இதோ பாருங்கள், உரிச்சு காட்டுறேன். இதில் பாருங்கள், ஒரே ஒரு பல்லு பூண்டு தான் இருக்குமே. பாருங்கள், ஒரே ஒரு பல்லு தான் இருக்குது பாருங்கள். இந்த இது ஒரே ஒரு ஒரு பூண்டு சின்ன வெங்காயம் சைஸில் இருக்கும். இதுக்கு நம்ம ஹிமாலயன் பூண்டுன்னு சொல்லுவோம். இந்த பூண்டு சளி இரும்பலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. குழந்தைங்க, இப்போ பெரியவங்களுக்குலாம் எவ்வளோ சளி பிடிக்குது, வயசாயிடுச்சுனாலே கொஞ்சம் சளி பிடிக்கும் இல்லைங்களா, கிளைமேட் மாற. இப்போ அதுக்கேற்ற மாதிரி மழை சீசன் வேறு. இந்த பூண்டு கிடச்சிச்சின்னா நம்ம ட்ரை பண்ணலாம். எங்கள் காஞ்சிபுரத்தில் பிபிஎன்எஸில் கிடைக்கும், அதனால் நான் வாங்கியிருக்கேன். பூண்டை எல்லாத்தையும் உரிச்சிட்டு நீங்கள் வேணும்னா முழு பூண்டாவே போட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டு கடைக்குட்டிக்கு முழுசாக இருந்தால் பிடிக்காது, அதனால் சின்ன சின்னதாக நான் நறுக்கிட்டேன். ஒரு மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். மண் பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம கொஞ்சம் தேவையான பொருளை போட்டு வதக்க போகிறோம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, தனியா, வெந்தயம், மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், இவங்க எல்லாரையும் போட்டு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கணும். பொன் ஒருவல் வந்த உடனேவே வதக்கி தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கணும். கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சே வதக்குங்க, கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வதக்கின பிறகு ஆற வச்சுக்கிறோம். ஆற வச்சுட்டு இப்போது நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அதே மண் பாத்திரத்தில் நம்ம இதை மருந்து குழம்பு மாதிரிங்க, அதனால நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறது தான் அவ்வளோ விசேஷம், அவ்வளோ நல்லது. ஸோ நல்லெண்ணெய் எடுத்துட்டு அதில் கடுகு தாளிப்பு போடுங்க. கடுகு தாளிப்பு போட்ட பிறகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கொஞ்சோண்டு, நான் வந்து பெரிய வெங்காயமாக இருந்ததுனால அரை வெங்காயம் தாங்க எடுத்துட்டேன் நான். பாதி வெங்காயம்தான். இந்த பாதி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நான் இதில் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நீங்கள் ஒரு வாரம் வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெங்காயமும் தக்காளியும் தயவு செய்து சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கே காலி ஆகிடும் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி வெங்காயமும் தக்காளியும் போட்டு நான் வதக்கிட்டேன். ஆஃப் வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கிட்டு நல்லா பொரிஞ்சிட்டோங்க. வெங்காயம் பொரிஞ்சிட்ட பிறகு அதில் தக்காளி எண்ணி ரெண்டு தக்காளி, சின்னதாக ரெண்டே ரெண்டு தக்காளி தான் இருந்தது, அதனால் ரெண்டு தக்காளியை எடுத்து நறுக்கிட்டேன். பொடியாக நறுக்கி நான் அதையும் சேர்த்து வதக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சி கூட வதக்கிக்கலாம். அதனால் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கிட்ட பிறகு இந்த பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, முழுசாகவும் போடலாம், பொடி பொடியாக சின்னதாக நறுக்குன வாக்களையும் நம்ம போடலாம். போட்டு நல்லா வதக்குவோம். அதில் கொஞ்சம் காரத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சாம்பார் மிளகாய்த்தூள் இவங்க மூணு பேரையும் ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கட்டை மிளகாய்த்தூள், கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப உப்பு, இவங்களை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிட்ட பிறகு இவங்களை கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும், காரத்தூளோட வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்ட பிறகு புளிக்கரைசலை தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற புளியை ஊற வச்சுட்டு நம்ம நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணியை விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த பொருட்களை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய வெழுமூன்னு அரைச்சிக்கணும். நல்லா மைய அரைச்சிட்ட பிறகு இப்படி நல்லா வெழுமூன்னு அது உரு தெரியாமல் அரைச்சிடணுங்க. அரைச்சிட்ட பிறகு இவங்க நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு இங்கே பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக வெந்து கொதி வந்திருக்கு. இப்போது இந்த அரைச்ச விழுதையும் அவங்களோட சேர்ந்து நம்ம கலந்து விட்டுடணும். அவங்களும் ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் ஒட்டின்னு இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம விட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்த பிறகு நமக்கு சுட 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 ஒரு தலை பூண்டு குழம்பு ரெடி ஆயாச்சுங்க. சூடாக சாதத்தில் இந்த குழம்ப போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். தொட்டுக்க அப்பளம் இருந்தாலே போதுங்க, வேற எதுவுமே வேண்டாம். ஒரு தலை பூண்டு கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செய்து கொடுங்க. கொஞ்சமாக நெய் விட்டு அவங்களுக்கு பிசைஞ்சு ஊட்டி பாருங்க, ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்க. Thank you.